Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெயகுருராயா. சத்சங்கத்தில் பேசுனதை வச்சுட்டு நீங்கள்லாம் உடனே இவர் இப்படிலாம் பேசுகிறாரே அப்படிலாம் நினைக்கக்கூடாது. ஏன்னா இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடியில் வரக்கூடிய எல்லா ஜனங்களும், இவ்வளோ பெரிய க்ரௌடு, சந்தோஷமாக இருக்கு, நிறைய பேர் இருக்கீங்க. இங்கே வரக்கூடியவங்களுக்கெல்லாம் பிரச்சனை ஏன் தீருதுன்னா அதில் பெரிய சூத்திரம், பெரிய அது ரகசியம்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன் தீருதுன்னா எல்லாமல்ல எம்பெருமானுடைய திருவடிகளுக்கு நீங்களே உங்கள் கைகளால் பாத பூஜை பண்ணுறீங்க, அபிஷேகம் பண்ணுறீங்க. அவருடைய திருமேனிக்கு உங்கள் திருக்கரங்களாலேயே நீங்கள் அபிஷேகம் பண்ணுறீங்க. உலகத்தில் இதை விட பெரிய பாக்கியம் நமக்கு எங்கேயுமே இருக்க முடியாது. Am I right? வேற எங்கேயுமே இருக்க முடியாது. நம்ம கைகளாலே அவர் பாதத்துக்கு பூஜை பண்ணி அவருடைய திருமேனிக்கு அபிஷேகம் பண்றீங்க. அடுத்தது உங்க கைகளாலேயே அவருக்கு பூஜை பண்றீங்க. ஊதுபத்தி வச்சு அவருக்கு உங்க கைகளாலே எல்லா திருமேனிக்கும் நீங்களே பூஜை வைக்கிறீங்க. இதுதான் ரகசிய மொழிங்க, வேற ஒன்றும் மந்திரமோ மாயஜாலமோ ஒன்றும் கிடையாது. இன்னும் ஒண்ணு, நாம இங்க பரிசுத்தமா பரிபூர்ணம் அவருடைய நாமத்தை துதிக்கிறோம். வேற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய இவ்வளவு கூட்டத்துக்கும் ஏதோ நடந்தா நமக்கு இது கிடைக்குங்கிற வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன் நம்ம வந்து எல்லாருக்கும் பிரார்த்தனை பண்றோம். ஒவ்வொரு தீர்த்தம் தரப்பவும், ஒவ்வொரு அபிஷேகம் பண்றச்சையும், ஒவ்வொரு விபூதி தரப்பவும் நம்ம பகவான்கிட்ட என்ன வேண்டுறோம்? பகவானே, உங்களுடைய நாமத்துக்கு இங்க ஒரு குறை வந்துடக்கூடாது, உங்களுடைய திருவடி மகிமைகளுக்கு இங்க ஒரு குறை வந்துடக்கூடாது. யாராவது எனக்கு ஐயோ அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. எல்லாருக்கும் உங்க திருவடிகளை நம்பி உங்க நாமத்தை நம்பி இங்க யார் யார் வந்திருக்காங்களோ எல்லாருக்கும் அது பரிபூர்ணமா நடக்கணுங்கிற ஒரு பிரார்த்தனை நாம வைக்கிறோம் வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன். நீங்க இவனுக்கு இதை செய்து கொடுங்க, அவன் எனக்கு மாட மாளிகை கட்டி தருவான்னு நம்ம நினைக்கிறது இல்லை. அதனால அது பரிசுத்தமா நடக்குது. இதுக்கு மேல பகவானுடைய அற்புதங்களை நாம சொல்லணும். அதுதான் எப்பவுமே அது நல்லது. அவர் செய்த அற்புதங்களை சொல்லணும். இந்த பாப்பாக்கு இந்த முதுகுல இருந்த கட்டி, அது லைப்போமா அப்படிம்பாங்க, கொழுப்பு கட்டி. அது பொதுவாக கொழுப்பு கட்டி வந்து அவ்வளோ ஈஸியாக போகாது. சர்ஜரி தான் ஒரே, ஆப்ரேஷன் பண்ணுறது தான் ஒரே சொல்யூஷன். ஆனால் அது பெருசாக இருந்தது, வீடியோலே பார்த்தா பெருசாக இருந்தது ரொம்ப நாளாக. அப்போது டாக்டர்கிட்ட போய் ஒப்பீனியன் கேட்டு அவங்க சர்ஜரி பண்ணணும், வேறு வழி இல்லை, எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா பொம்பளை பிள்ளை பெருசானா அது இன்னும் பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லி, அது முதுகில் ஸ்பைன் கார்டு பக்கத்தில் இருக்குது. அப்போ ஸ்கேன் பார்த்துட்டு நம்ம எடுத்துடலான்னு சொல்லி அதை சர்ஜரிக்கு ரெண்டு மூணு டேட் ஃபிக்ஸ் பண்ணி தள்ளி தள்ளியே போகுது. கடைசியில் அந்த பிள்ளை, குருஜி நான் ஹாஸ்பிட்டல் பண்ண திட்டினேன். ஆமாம், நீ இன்னும் வெக்கல வெத்தலை பாக்க வச்சு அழைக்கிறோம், உனக்கு இஷ்டம் இருந்தால் போ அப்படின்னு சொன்னேன். அந்த அளவுக்கு எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு நடுவில் ஒரு நாள் இந்த பகவானுக்கு பாத பூஜை பண்ணுறச்சே நான் தான் அவருக்கு இந்த சந்தன அபிஷேகம் பண்ணதை எடுத்து அந்த பிள்ளைக்கு அந்த லைப்போமா மேலே, இந்த கொழுப்பு கட்டி மேலே தடவி விட்டேன். அப்போ கூட டாக்டர் சொன்னாங்க, நீங்கள் இப்படியே தட்டி தடவி அந்த கட்டியை கரைச்சிட்டிங்கன்னா அப்புறம் நாங்கள் ஆப்ரேஷன் எங்கே போகிறதுன்னாங்க. ஆனால் நான் அதை தடவிக்கிட்டும் அவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, நம்ம மற்ற மதத்துல மாயாஜாலம் காட்டுற மாதிரி இதை தடவிட்டதுனால உனக்கு கட்டி போயிடும்னு நீ நினைக்கக்கூடாது. ஆனா பெருசா பண்ண வேண்டிய ஆப்ரேஷன் சிம்பிளா பண்ணி உனக்கு ஈஸியா முடிஞ்சிருமா, கவலைப்படாதன்னு சொன்னேன். It's unbelievable. பகவான் நேற்று அந்த பொண்ணு ஆப்ரேஷனுக்குன்னு போச்சுல, டாக்டர் அதை பார்த்துட்டு நல்லா வத்தி இருக்குமா, இந்த வீக்கம் நல்லா குறைஞ்சிருக்கு, இன்னும் கூட குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நம்ம கொஞ்சம் பொறுமையா பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நான் நான் தடவுனதால நான் சொல்ல வரல, இதுதான் எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய திருவடிகளுக்கு நீங்க செய்கிற பாத பூஜையினுடைய மகிமை. நம்ம எல்லோரும் ஒரு பிரார்த்தனையை முன் வச்சு பகவானுடைய திருவடிகள்ல அவருக்கு ஒரு பாத பூஜை பண்றோம்ல, அதை எடுத்து அந்த பிள்ளைக்கு அதுல தடவுன உடனே அந்த வீக்கம் வத்துது. நானும் ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷன்ல இருந்துட்டு இது பெரிய அற்புதம்னு நான் வெளியே சொல்றதுக்கு இல்லை, ஆனா நடக்குதே கண்ணு முன்னாடி. அப்ப இதுதான் எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் பரிபூர்ணமா அங்க இருந்து உங்களுடைய நோய்களையும் கவலைகளையும் அவர் காது கொடுத்து கேட்டு தீர்க்கிறார். கைதட்டுங்க. இதை விட வேற என்ன அற்புதம் காண முடியும்? இன்கேஸ் இன்னொன்னு நான் சொல்லிடுறேன், ஒருவேளையில நாளைக்கு அந்த பிள்ளை இன்னும் கொஞ்சம் வத்-, இன்னும் கொஞ்சம் இருக்கு, சரி ஒரு சர்ஜரி பண்ணிடுவோம் அப்படின்னு பண்ணுனா கூட பகவான் ஒரு பிரச்சனை, ஏன்னா ஸ்பைன் கார்டு பக்கத்துல இருக்கிறதுனால லைப்போமாவா இருந்தாலும் வேற ஏதாவது பிரச்சனை இருந்துடக்கூடாது அப்படின்னு டாக்டர்ஸ் பயப்படுறாங்க. அப்படி எதுவும் இல்லாம கூட பகவான் செய்வார். அப்போ நம்ம எப்பவுமே எல்லாம் புரட்டி போட்டுருவா நம்ம நினைக்கிறத விட பகவான் இதையும் செய்வார், நாளைக்கு நல்லதே செய்வார். ஆனா ஆப்ரேஷன் இல்லாம கூட மாத்துவாருங்கிற நம்பிக்கை இருக்கு. அது ஒருவேளை இன்கேஸ் உள்ள சின்ன சர்ஜரி பண்ணாலும் ஒரு சின்ன ஆப்ரேஷன்ல முடிச்சு விட்டுருவார். அப்போ இதுதான் இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில்ல நம்முடைய எல்லோருடைய மனப்பக்குவம் ஒரே மாதிரி, வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன், யாருக்கிட்ட எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம பகவான் கிட்ட பரிபூரண நம்ம சரணாகதி அடைஞ்சிருக்கிறதுனால அவருடைய நாமத்தின் மகிமையை மட்டும் நாம நம்பி இருக்கிறோம். உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? அவருடைய நாமத்தின் மகிமையை மட்டும் தான் நாம நம்பி இருக்கிறோம், வேற எதையும் அவர்கிட்ட நம்ம நம்பி இருக்கல. அந்த நாமம் நமக்கு அத்தனையும் செய்யும். நம்ம வாழ்க்கையில எல்லா துன்பங்களையும் இது புரட்டி போடும். நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் இது புரட்டி போடும். நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களையும் இது புரட்டி போடும். நம்முடைய கடன்கள், கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாவற்றையும் இது மாத்தும். ஏன்னா எல்லாம் வல்ல எம்பெருமான் கலியுகத்தின் கண்கண்ட கடவுளா வந்த யோகி ராம்சுரத்குமார் அதைத்தான் சொன்னார், நான் செய்யறனோ இல்லையோ என்னுடைய நாமம் அதை செய்யும். இதைத்தான் கீதையில பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் சொன்னார், நான் செய்யறனோ இல்லையோ என்னுடைய நாமம் அதை செய்யும். அப்ப இந்த உலகத்துல நமக்கு விலை மதிப்பு இல்லாதது பகவானுடைய நாமம். அதான் நான் சொல்லுவேன், நாமம் தான் முதல்ல. ஆயிரம் மந்திரங்கள் இருந்தாலும் அதெல்லாம் ரெண்டாவது தானே. நாமம் மகிமையை செய்யும், நாமம் மகிமையை மட்டுமே செய்யும். அதனால எல்லாமல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய நாமம் நமக்கு எல்லா நன்மையும் செய்யும். இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடியில வேற எந்த சூத்திரமோ மந்திரமோ ஒண்ணுமே இல்லை. நம்முடைய பாசிட்டிவ் திங்கிங், அவருடைய நாமத்தின் மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கோம். அந்த ஒரு தம்பி ரெண்டு பேரும் வந்திருக்காங்க இல்லையா, நீங்க என்ன பிரார்த்தனைக்காக அங்க வந்தீங்களோ இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல, ஜூன் மாசத்துக்குள்ள அந்த பிரச்சனை முழுதாக முடிந்து நீங்க அந்த பிரச்சனைகள் வந்து முழுதா வெளியே வந்து மீண்டும் நீங்க இழந்த பேர் செல்வாக்கு எல்லாம் நீங்க பெறுவீங்க. இல்லை எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கவலைப்படாம தைரியமா இருக்கு. அதே போல இங்க இருக்கிற பல பேருக்கும் அந்த அற்புதங்கள் நடக்கும். பல பேருக்கு நான் பேர் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. சில பல நாட்கள்ல எல்லாருக்கும் இங்க இருக்கிறவங்களுக்கு அற்புதங்கள் நடக்க இருக்கு. அதனால தைரியமா வேற எதையும் நான் சொல்லலை, கொண்டு கொட்டுங்கன்னு அதை செய்யுங்கன்னு சொல்ல, பகவானுடைய நாமத்தை மட்டும் விடாம ஜெபிங்க. அதே போல முகநூல்லையும் வாட்ஸ்அப்ல எனக்கு பிரார்த்தனைகள் பலமா நிறைய பேர் வச்சிருக்காங்க. பிரார்த்தனைகள்லாம் அதெல்லாம் கணக்கில்லாம இருக்கு பிரார்த்தனைகள்லாம். அவங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், நம்பிக்கையோட இருங்க, பகவான் நல்லதே செய்வார். எனக்கு நடக்கலையே, எனக்கு ஏன் இவ்வளவு துன்பமா இருக்கு அப்படி இருக்கு, யாரும் பயப்பட வேண்டியது அவசியம் இல்லை. பகவானுடைய நாமத்தை நம்பிட்டீங்கன்னா வேற எதை பார்த்து நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா வானமே இடிஞ்சு நம்ம தலையில விழுந்தாலும் பகவான் காப்பாற்றுவார். எப்படி ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா மலையே பிடுங்கி மக்களை ஜனங்களை காப்பாத்தினாரோ, எப்படி ஆஞ்சநேய மூர்த்தி மலையே கொண்டு வந்து இறந்த உயிரை உயிர்ப்பித்தாரோ, அதே போல கலியுகத்தின் ராம் அவதாரமான எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் எல்லா அற்புதங்களையும் செய்வார். எல்லா அற்புதங்களையும் செய்வார். எனக்கு செய்திருக்கார், என்னை சார்ந்த பலருக்கும் செய்திருக்கார், இந்த குழந்தைக்கு செய்திருக்கார், இங்க இருக்கிற பலருக்கும் அதை செய்திருக்கார், உங்களுக்கு செய்திருக்கார் கண்டிப்பா. அதனால அவனுக்கும் செய்திருக்கார். அதனால எல்லாருக்கும் பகவான் கருணையை செய்வார். நம்பிக்கையோட இருங்க. நாளை நமதே. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. ஜெய குருநாயக். பிரசாதம் விளம்பிடுவோமா?